அனைவருக்கும் வணக்கம். திராவிட பெயிண்டரை பத்தி தான் மக்களை பேச போறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல நாம் தமிழர் கட்சி குறித்து பேசியிருக்காரு. திராவிட பெயிண்டரை பத்தி இது வரைக்கும் நம்ம விமர்சிச்சதே கிடையாது. எதனால அப்படின்னா, நம்மளாம் வந்து கட்சிக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். ஆனா நாம் தமிழர் கட்சியில நீண்ட நாளா பயணித்த ஒரு நபர் தான் திராவிட பெயிண்டர் ராஜீவ்காந்தி அவர்கள். அப்புறமேட்டுக்கு அவருக்கு பசி ரொம்ப எடுத்த உடனே அங்க போயிட்டாரு. அங்க உணவு கிடைக்குது அப்படின்னு உடனே அங்க போயிட்டாரு, சேர்ந்துக்கிட்டாரு. சரி ஓகே, பிழைப்புக்காக போயிருக்காரு, ஏதோ பொழைக்கிட்டோம் அப்படின்னு நம்மளும் விட்டுட்டோம். அதை பத்தி பேச வேண்டிய தேவையும் அவசியமும் நாம் தமிழர் இளைஞர்களுக்கு இல்லை. அதனால விமர்சிக்கவே இல்லை. இன்னைக்குதான் வந்து முதல் முதலா இந்த ராஜீவ்காந்தி அவர்களை பத்தி நான் பேசுறேன். காரணம் என்ன அப்படின்னா, சமீபத்துல அந்த நபர் பேசிய பேச்சு தான். இன்னும் இரண்டே ஆண்டுகள்ல நாம் தமிழர் கட்சியை சட்ட ரீதியா என்னால தடை செய்ய முடியும், நான் என்ன செய்வேன்னு சீமானுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விடுறாரு. இந்த பேச்சை வந்து எங்கேயோ இதுக்கு முன்னாடி கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் டக்குன்னு நமக்கு நினைவுல வந்தது. நான் ஸ்கெட்சு போட்டேன்னா நாம் தமிழர் கட்சி இருக்காது, என் வரலாறு என்னன்னு சீமானுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேர் வந்து ஆனந்தி நாயுடு, வீரலட்சுமின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசின பேச்சுக்கும் இன்னைக்கு ராஜீவ்காந்தி பேசுற பேச்சுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வித்தியாசமும் இல்லை. அவங்க ஸ்கெட்சு போட்டு தூக்கிடுவேன் நாங்க, இவர் வந்து சட்ட ரீதியா தூக்குறாங்கிறாரு. நான் என்ன பண்ணுவேன்னு சீமானுக்கு தெரியும்னு இவரு சொல்றாரு, என் வரலாறு என்னன்னு சீமானுக்கு தெரியும்னு இந்த மேடம் சொல்றாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரும் பேசுறதுனால ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஸ்கெட்சு பெண் இருக்குல்ல, இதை தூக்க முடியுமா உன்னால அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் கூட கேட்டிருந்தாரு. அது எந்த அளவுக்கு சீரியஸ்னஸா நம்ம காமெடியா எடுத்துட்டு கடந்து போனோமோ அதே அளவுக்கு தான் இந்த ஒரு விஷயமும் இருக்கு. ஆனா ராஜீவ்காந்திக்கு பதிலடி கொடுக்காம இருக்க முடியாது. இவங்கெல்லாம் வந்து எதற்காக இப்படி குலைக்கிறாங்க அப்படின்னா, இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு நோக்கம் தானே ஒழிய வேற ஒரு தத்துவ ரீதியாகவோ சித்தாந்த ரீதியாகவோ கொள்கை ரீதியாகவோ கிடையாது. நானும் பல முறை சொல்லிட்டேன், திமுகவுக்கு ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தவுடன், அமைய போறதில்ல அது வேற விஷயம், அமைஞ்சது அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு மேயர் பதவி கொடுத்துருங்க. யாருக்கு? வீரலட்சுமிக்கு வந்து ஒரு மேயர் பதவி கொடுத்துருங்க. எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தொகுதியில, ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு சீட்டு கொடுத்துருங்க. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகி லைஃப்ல செட்டில் ஆகட்டும். அதுக்காக தான் வந்து குலைக்கிறாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், ராஜீவ்காந்தியை பத்தி நம்ம விமர்சிச்சது கிடையாது. எதனால அப்படின்னா, நீண்ட நாட்களா கட்சியில பயணிச்சிருக்கிறாரு, ஒரு கருத்து முரண்பாடல பசி எடுத்ததால அங்கிட்டு போயிட்டாரு, அதனால நம்ம விமர்சிக்கல அப்படிங்கிறோம். மைக் இருக்கேன்ட்டு நாய் மாதிரி வந்து குலைச்சிட்டு போக முடியாது. கரெக்டா பேசணும். நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளுடைய தகுதி என்ன, கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சு பேசணும். மைக் இருக்கேன்ட்டு நாய் மாதிரி குலைக்கவே கூடாது. கரெக்டா பேசணும். பேச முடியலையா, ஒன்றும் தெரியலையா, அமைதியா இருக்கணும். ஆனா தேவையில்லாம வந்து குலைக்கிறாங்கன்னா என்ன காரணம்? அவங்களுக்கு இன்னும் பசி அடங்கலன்னு அர்த்தம். பசி அடங்கலைன்னா என்ன பண்ணணும்? நாலு பிஸ்கட்டை தூக்கி போடணும். அதனாலதான் சொல்றேன், வீரலட்சுமி மாதிரியான ஆட்களுக்கும் இந்த ராஜீவ்காந்தி மாதிரியான ஆட்களுக்கும் ஏதாவது தூக்கி போடுங்க. ஆடியோ அரசியல் வீடியோ அரசியல் பண்றதுல விஜயலட்சுமி, ஆண் வடிவ விஜயலட்சுமி யாருன்னா திருச்சி சூர்யா.
இங்க வந்து வாய்ஸ் வடல் விடுறது யாருன்னா வீரலட்சுமி. ஆண் வடிவ வீரலட்சுமி யாருன்னா ராஜீவ்காந்தி. இவ்வளவுதான், சிம்பிள். இதை போட்டு பெருசா குழப்பிக்க வேண்டிய ஒரு அவசியமும் இல்லை. வெறும் வாய்ஸ் அவடால் இது வெறும் ஆடியோ அரசியல், ரெண்டும் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. தேர்தல் அரசியல்ல நாம் தமிழர் கட்சி முன்னேறி போயிட்டே தான் இருக்கும். நீங்க வாய்ஸ் ஆடல் விட்டுக்கிட்டு உங்க பேரை நீங்களே கெடுத்துக்கிட்டு உங்களுடைய உண்மையான அடையாளங்களை அம்பலப்படுத்தி அம்பலப்பட்டு போயிடுவீங்க நாம் தமிழர் கட்சி இளைஞர்களை பகைச்சுக்கிட்டீங்கன்னா. அப்புறம் இன்னும் ஒரு விஷயத்திலையும் ரெண்டு பேரும் ஒத்து போறாங்க. யாருன்னா வீரலட்சுமியும் ராஜீவ்காந்தியும். ராஜீவ்காந்தி என்னன்னா என்னோட சீமான் விவாதத்துக்கு தயாரா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இந்த வீரலட்சுமி என்னன்னா எங்க கணவருடைய குத்து சண்டைக்கு நீங்க தயாரான்னு கேக்குறாங்க. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பா பார்க்கும்போது இதான் தோணுச்சு. என்னுடைய சைட்ல இருந்து நான் வந்து ஒரு பார்வையில பாக்குறேன் அந்த காணொலியை. நான் பார்க்கும்போது நமக்கு அதான் தோணுச்சு. இங்க குத்து சண்டைக்கு கூப்பிட்டப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய எத்தனையோ குத்து சண்டை வீரர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் முடியாது, சீமான் தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்கிட்டு விவாதத்துக்கு கூப்பிடும்போது அண்ணன் இடும்பவன கார்த்தி வரேங்கிறாரு, சாட்டை துரைமுருகன் வரேங்கிறாரு, எல்லாரும் வரேங்கிறாங்க. நாங்க வரோம், முதல்ல தம்பிகள்கிட்ட மோதி ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் கிட்ட போங்கிறாங்க. ஆனா சீமான் தான் வரணும். ஏன்னா சீமான் வரமாட்டாருன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க கூட எல்லாம் மோதக்கூடிய அளவுக்கு அண்ணன் சீமான் ஒன்றும் தரம் தாழ்ந்து போகல. நீங்க வேணா உதயநிதி ஸ்டாலின் அனுப்பிவிடுங்க, எங்க அண்ணன் சீமான் வருவாரு. அது அதுக்கு தயாரா இருக்காரு எங்க அண்ணன் சீமான் அவர்கள். நீங்க எல்லாம் வந்து ரோட்ல போறவங்களாம் கூப்பிட்டீங்கன்னா வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்குதான் வந்து கட்சியில பத் மூத்த நிர்வாகிகள் இருக்காங்க, பேச்சாளர்கள் இருக்காங்க. விவாத நிகழ்ச்சிக்கு அண்ணன் இடும்பவன கார்த்தி இருக்காரு, வாங்க வந்து விவாதிப்போம். விவாதிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள். நாம் தமிழர் கட்சிக்காரங்க விவாதத்துல கலந்துக்கிட்டாங்கன்னா விவாதத்தை புறக்கணிச்சுட்டு பயந்து ஓடக்கூடிய திராவிட உடன்பிறப்புகள் நீங்க தான். இந்த ராஜீவ்காந்தி மாதிரியான ஆட்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியில இணைந்து தங்களை வளர்த்து கொண்டு அதுக்கப்புறம் போய் திமுகவுல இணைஞ்சு ஒரு பொறுப்பு வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பெயிண்டர் கான்ட்ராக்ட் எல்லாம் வாங்குறாங்க. டைரக்டா நாம் தமிழர் கட்சியில இணையாம நேரடியா திமுகவுல போய் இணைஞ்சிருந்தா உன்னை எங்க திரும்ப உட்கார வச்சிருப்பாங்க? இருநூறு ரூபா ஊப்பியா உட்கார வச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீ இந்த அளவுக்கு ஒரு பொறுப்புல இருக்க, ஒரு கான்ட்ராக்ட் எல்லாம் எடுக்கிற, திமுகவுல இருந்துகிட்டு ஊடகங்கள் எல்லாம் உட்காந்துட்டு பேசுறேன்னா நாம் தமிழர் கட்சியில இருந்ததால் உனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. அண்ணன் சீமான் போட்ட அதுக்கு மேல சொன்னா நல்லா இருக்காது. மரியாதை நிமித்தமா நாகரிகமா சொல்றேன், அண்ணன் சீமான் போட்ட அவ்வளவுதான்.
தம்பி, என் பேரை பத்தி உச்சரிக்காம உனக்கு சோறு கிடையாது. என் எச்சில் இல்லாம உங்க கட்சி கிடையாது, ஒரு பயம் கிடையாது. பல பேருக்கு சோறே என்னை பேசுறதான் திட்டுறதான். திட்டி திட்டி பேசுனாலும் வட்டியில சோறு அப்பா.
ராஜீவ்காந்தி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நாகரிக பாடம் எடுக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க நாகரிகமா பேசணும் அப்படின்னு. நாகரிகத்தை பத்தி யார் யாரெல்லாம் பேசணும் அப்படிங்கிறதுல ஒரு விவஸ்தை இருக்கு. அதை எங்க உட்காந்துட்டு நீ பேசுற? திமுகங்கிற திராவிட கட்சிக்குள்ள உட்காந்துட்டு பேசுற. உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஆளுங்க, இரநூறு ஊப்பிங்க, கொத்தடிமைகள், பெய்டு யூடியூபர்ஸ் பேசக்கூடிய அந்த பேச்சுக்களை கொஞ்சம் கண்டிச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் தமிழர் பக்கத்து வாங்க. நாம் தமிழர்ல எங்களுக்கு பேசுறதுக்கு கண்டென்ட் இல்லாம இதை பத்தி பேசிக்கிட்டு இல்லை, உங்களெல்லாம் விமர்சிக்கணுங்கிறதுல எங்களுக்கு ஒரு நோக்கமும் கிடையாது. நாங்க பேசணும்னா பல்வேறு விஷயங்களை பத்தி பேசிட்டு போலாம். ஆனா உங்களை எல்லாம் பத்தி பேசணும்னா நீங்க பேசுவதற்கான எதிர்வினைத்தான். எதிரிகளுக்கு எந்த மொழியில் பேசணுமோ அந்த மொழியில் பேசினாதான் உங்களுக்கு புரியும். அண்ணன் சீமான் அவர்களும் நாகரிகமா எவ்வளவு பேசி பேசி பார்த்தாரு. ஆனா மேடையில பாட்டு போனோடனே வலிச்சுதா? உங்க மொழியில பேசும்போது உங்களுக்கு புரிஞ்சுதா? கத்துனீங்க, கதர்னீங்க, எதையோ அறுத்துட்ட பண்ணி மாதிரி கதர்னீங்க. அதுக்காக தான் உங்க மொழியில தான் உங்களுக்கு பேசணும். ராஜீவ்காந்தி அவர்கள் பேசாத பேச்சா?
பேசுனதை பார்ப்போம்.
முஸ்லீமா பிறந்துட்டா மூணு பொண்டாட்டி கட்டலாமா அப்படின்னு. எப்படி முஸ்லீமா பொண்டாட்டா மூணு பொண்ணா பொண்டாட்டி கட்டலாமா? அது தாயா முத்தலாக் கொண்டு வந்து தடை சட்டம் மோடி கொண்டு வந்திருக்காங்க. கருணாநிதி முஸ்லீம் மாடாங்கிற கேள்வி யாரும் கேட்கல. அவர் மட்டும் எப்ப மூணு பொண்டாட்டி கட்டி நாலாவது பொண்டாட்டி குஷ்புக்கு ஆட்டையை போட்டு.
மூணு பொண்டாட்டி கட்டிட்டாரு கருணாநிதி, நாலாவது பொண்டாட்டிக்கு கட்டைய போறாரு அப்படின்னு சொல்லி பேசின பேச்சுக்கள் இருக்கு. சக்கரை நாற்காலி சதிகாரன் சர்க்கரை மூட்டையில ஊழல் செய்தார்னு பேசின பேச்சு இருக்கு. ஆ ராசா அவர்களை யாரு, நம்ம நீலகிரி தனித்தொகுதி ஆ ராசா இருக்கார்ல, ஆ ராசா அவர்களை கருணாநிதியின் மருமகன் என்று பேசியிருக்கிறார் நம்ம ராஜீவ்காந்தி. இவரு நாகரிகத்தை பத்தி பேசுறாராம். நாங்க தனிப்பட்ட யாருடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயத்தையும் பேசவே மாட்டோம். அரசியல் ரீதியா விமர்சனம் பண்ணுவோம், அவ்வளவுதான். உங்க கட்சியில இருக்கக்கூடிய பெய்டு யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, அங்க போய் கொஞ்சம் நாகரிகத்தை பத்தி சொல்லு. கரிகாலன்னு ஒருத்தன் இருக்கான், யூடியூப் புரட்டஸ்னு ஒருத்தன் இருக்கான், அதர்மம்னு ஒருத்தன் இருக்கான், அப்புறம் திருச்சி சூர்யான்னு ஒருத்தன் இருக்கான். இவனுங்களெல்லாம் போய் கொஞ்சம் அடுத்தவனுடைய அந்தரங்கத்தையும் அடுத்தவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசாதீங்க, கொஞ்சம் கட்சியை பத்தி பேசுங்க, பெரியாரின் சாதனையை பத்தி பேசுங்கடா அப்படின்னு சொல்லி அங்க சொல்லலாம். இங்க வந்து நாம் தமிழர் வந்து தொட்டா என்ன நடக்கும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அது எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியை வந்து இப்படி தொட்டு தாக்கி பேசுறது, தூக்கிடுவேன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்களே பின்னடைவை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு பேச்சாகத்தான் இருக்கும். நாங்க திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சோம்னா வலுவா இருக்கும். சமூக வலைதளங்கள்ல நீங்க என்னென்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்க, உங்க அடையாளம் என்ன, எல்லாத்தையும் அம்பலப்படுத்தி விட்டுருவோம் நாம் தமிழர் கட்சி. பார்த்து பக்குவமா பேசணும். திமுக வந்து உங்களை ஒரு கேடயமா ஒரு கருவியா பயன்படுத்திக்கமே ஒழிய உங்களால ஒரு பயனும் இல்லைன்னா தூக்கி குப்பையில தூக்கி போட்டு போயிடும். புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பேசணும், நாகரிகமா பேசணும். இங்க வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானையும் பேசினா காசு கிடைக்குது, ஏதாவது திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட்டு தருவாங்க அப்படிங்கிறதுனால பேசுவதனால அப்புறம் நாங்க அதுக்கு அப்படிதான் பேசுவோம். நீங்க எந்த மொழியில் எங்களை பத்தி பேசுறீங்களோ அதே மொழியில நாங்க திரும்ப பேச வேண்டிய சூழல் ஏற்படுது.
ஒருத்தன் துப்பாக்கி எடுத்துட்டு சுட வரான், அவன் முன்னாடி போயிட்டு ஒளிக ஒளிகன்னு சும்மா கோஷம் போடுவதன் மூலமாக அவன்கிட்ட நம்ம தப்பிச்சுக்க முடியுமா? முடியாது. அவன் நம்மளை அப்படி சொன்னான்னா நான் அதை விட வேற மாதிரி சொல்லுவேன்.
நீ என்ன மொழியில் பேசுகிறியோ அந்த மொழியில் பேசினால்தான் உனக்கு புரியும். அதனாலதான் அப்படி பேசுறோம். எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்ததான்.
நீங்க சமூக வலைதளங்கள்ல இவ்வளவு பேசுறீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா இருக்காரு, உங்க கட்சி தான் ஆட்சியில இருக்கு. ஏன் சீமான் அவர்கள் கைது பண்ணாம இருக்கீங்க? கைது பண்ணா என்ன நடக்கும்னு தெரியும். இன்னைக்கு நீங்க சமூக வலைதளங்களை பேசக்கூடிய பேச்சுக்கு இந்த அளவுக்கு எதிர்வினையாவது நாம் தமிழர் கட்சிக்கு அது வளர்ச்சியை தான் தருது, உங்களுக்கு தான் அது பின்னடைவை தருது. ஆனா சீமான் அவர்களை கைது பண்ணிட்டா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஐயா முதலமைச்சருக்கு தெரியும், தமிழ்நாட்டு உளவுத்துறைக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோரே பதிவு போட்டாரு, சீமானையா என்ன கைது பண்ணல, வட இந்தியர்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சை பேசுகிறாருன்னு சொல்லி கைது பண்ணலையே. கைது பண்ணா என்ன நடக்கும் என்பது இந்திய அரசுக்கும் தெரியும், தமிழ்நாடு அரசுக்கும் தெரியும், உளவுத்துறைக்கும் தெரியும். அதனாலதான் கைது பண்ண மாட்டேங்கிறீங்க. இங்க வந்து சும்மா வாய்ஸ் ஆடல் விடுறது இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. இதெல்லாம் எங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லை, உங்களுக்கு தான் பாதிப்பு. அதுக்கு எடுத்துக்காட்டு சமூக வலைதளங்களையும் எக்ஸ் வலைதளங்களையும் திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களை பத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க.